ஹலோ மக்களே, யாராவது இருக்கீங்களா? வாங்க. எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ராசித் மால் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்துருக்கேன். மாலுக்கு வந்திருக்கேன். அல் ராசித் மெகா மால், மதினாவில் இருக்கிற ஒரு பழமையான ஒரு மாலு. நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த மாலுக்கு தான் வந்திருக்கேன் பாருங்க. சும்மா அப்படியே வெயில, சரியான வெயில். ஒரு சூப்பரான இடம். அங்கே உட்காந்தாச்சு மரத்துக்கு கீழே. ஒரு ஃபவுண்டைன் இருக்குது, சின்ன ஃபவுண்டைன். அங்கே பெரிய ஃபவுண்டைன் இருக்குது, இங்கே சின்னது. சுற்றி மரங்கள் எல்லாம் சின்ன செட்டப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. வெயிலும் தெரியல, காற்று மரம் இருக்கு நல்லா. மரத்துக்கு பின்னாடி உட்காந்துக்கிற வேண்டியதான், வெயிலும் தெரியாமல். இந்த ஃபவுண்டைன் பாருங்க, சின்ன ஃபவுண்டைன். அது மாதிரி இருக்கும். வெயிலுக்கு இதமாக இருக்கும் நல்லா, ஒரு மரம் இது இல்லாமல். மதினாவோட மெயின் ரோடு இது, அப்துல்லா ரோடு. மெயின் ரோட்லேயே இருக்குது. கிங் அப்துல்லா ரோட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா பிஸியாக போய்கிட்டு இருக்கு வண்டிகள். இந்த பக்கம் போனால் நூறு மால் இருக்குது, ஒகுது மலை. இந்த பக்கம் போனால் ரயில்வே ஸ்டேஷன். இந்த பக்கம் போகிற ரோடு இது. அல் ராசித் மால், ராசித் அல் ராசித் மெகா மால். உங்களுக்கு தெரியுதா? ஜூம் மட்டும் காட்டு பாருங்க. அல் ராசித் மெகா மால். நல்ல பெரிய மால். அப்படியே சுற்றி வரலாம், பார்க்கிங்கு அது இதுன்னு. இது நல்லா ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க, தண்ணி கிடக்கு. சாயந்தரம் தான் அந்த லைட்டிங்லாம் போட்டு செட்டப்பாக இருக்கும். நல்லா புல்வெளியில் வச்சு மரங்கள் வச்சு சூப்பராக வச்சுருக்கா. Seating and smoking are prohibited in this ஏரியாவா? ஐயோ, நான் சீட் பண்ணியிருக்கேன், உட்காந்துருக்கேன். சீட்டிங் ப்ராஹிபிட்டடா. ஸ்மோக் பண்ணல, பட் உட்காந்துருக்கோம். இந்த பார்த்துக்கலாம். வெயிலுக்கு இங்கே எங்கே போய் உட்கார்றது? உள்ளே போகலாம். உள்ளே நல்லா மாலுக்குள்ளே இருக்கலாம். சும்மா உட்காந்து என்ன பண்ண, அதான் வெளியே உட்காந்துட்ருக்கேன். சரியான மால். பூக்கள் நல்லா பூ இதெல்லாம் போட்டு புல்வெளியெல்லாம் வச்சு செட்டப்பாக வச்சுருக்கறனால நம்ம உட்கார்றதுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சு. வேலையை உட்காந்துருக்க வேண்டியதான். எல்லாரும் மதியானம் சாப்பிட்டாச்சா? அதான் பண்ணுறீங்க.
மதினா பஸ் போகுது, சும்மா போகும். மதினாவில் ஓடுற பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டியாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஒருத்தன் இருக்க மாட்டான், டிரைவர் மட்டும்தான் இருப்பான். எப்பயாவது ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கும், வேஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பெட்ரோல்லாம் கம்மியாக கிடைக்கிறனால அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஒரு ப்ராப்பரான போக்குவரத்தாக இன்னும் மாற்றவே இல்லை. மதினாவில் ஓடுற பஸ்ஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் இந்த ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன் போகிறது மட்டும்தான் ஓரளவு பேசஞ்சர் வருவாங்க. அது வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. மற்றபடி லோக்கலில் உள்ள மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஹாய் மக்களே, எல்லாரும் யார் யார் பார்த்துட்ருக்கீங்க ஹாய் போடுங்க. மாலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம். இப்போ என்னென்னா எல்லா பக்கமும் பெண்களாக சுற்றுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் உள்ளே போய் எடுக்கலை. சும்மா சரி உட்காந்துருக்கும் போது அப்படியே லைவ் போடலாமே அப்படின்னு. இந்த மரம் பாருங்கள், எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பனை மரம் மாதிரி இருக்குது. பனைமரம் குடும்பத்தில் உள்ள ஒரு மரம் போட்டது. பார்க்க பனைமரம் ஸ்டைலில் இருக்குது. நிறையா இருக்குது. பேரிச்ச மரம். மதியானம் வெயிலுங்கிறதுனால இப்போ கூட்டம் இல்லை. இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு மணிக்கு மேலே தான் கூட்டம், சரியான கூட்டம் ஏறும். இது ஃபுல்லாக பார்க்கிங் ஃபுல்லாக ஆயிரும், இடமே இருக்காது. இந்த பக்கம் இருக்குது. அந்த பேக் சைட்லேருந்து அப்படியே இந்த பக்கம் வரைக்கும் பாருங்கள், அவ்வளோ பெரிய மால் இருக்குது. ஈவினிங் நைட்டு ஃபுல்லாக, நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும், பிஸியாக இருக்கும் இந்த இடம். இப்போ வெயில் காலங்கிறதுனால அது ஸ்கூல் நான் பெருசாக லீவ் இல்லை. அஞ்சு மணிக்கு மேலாம் கூட்டம் வந்துடும். நல்லா டியூட்டி நாளில் வரல. இப்போ நல்லா ப்ளூ கலரில் நீச்சல் குளம் மாதிரி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. இந்த மரங்கள் எப்போவுமே நமக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு இந்த மாதிரி வெயில் காலத்துல தான் தெரியுது. இந்த மரம் பெரிய மரம் வச்சுருக்காங்க பாருங்க. வெயிலே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க வேண்டியதாக நம்ம வேலை முடிச்சுட்டு போகிற வரைக்கும். ஓகே மக்களை, இதோட என் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே மொக்க போட விரும்பலை. பாய் பாய். அடுத்த ஏதாவது போட்டோம்னா போடலாம் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முடிச்சு பார்த்து முடிச்சுட்டு லைக் போட்டு விடுங்க. ஓகேவா? பக்கத்தில் தட்டாம்பூச்சி நிற்குது. தட்டாம்பூச்சி தட்டான்லாம் நிற்கிது பாருங்க. ஆஹா, பறந்து வீடியோக்கு வருது தட்டான்.
வீடியோக்கு வந்துட்டு வந்துட்டு ஓடுது, போயிடுச்சு. ம் சரி, இதோட முடிச்சுக்கிறோமா? Bye bye, take care. Cut பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?